Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் தமிழ் தலைவாஸ் தான். pawan ஏன் ரிலீஸ் ஆனார், ஏன் நீக்கப்பட்டார், என்னோட வெர்ஷன் நான் சொல்கிறேன். நிறைய பேர் சாயங்காலத்துலேருந்து கமெண்ட் போட்டுட்டு இருந்தீங்க, என்ன சார் ஆச்சு, என்ன ஆச்சு, ஏதாச்சு, என்னன்ட்டுன்னு. ரைட், pawan எங்கன்னு நான் ஒரு வீடியோ போட்டேன் ஒரு 4 நாள் முன்னாடி. அதிலே எக்ஸ்பிளைன் பண்ணேன், ட்ராவல் ஏன் பண்ணல, டீமோட ஏன் ட்ராவல் பண்ணலன்னு. அது ஒரு 10,000 பேர் பார்த்துருக்காங்க, பார்க்கலாம், அதையும் போய் பாருங்கள். அதை நான் ரீசன் சொல்லியிருந்தேன் ஏன் ட்ராவல் பண்ணலன்னு. 2 நாள் முன்னாடி ஸ்டார்டிங் 7 போட்டேன் பெங்காலுக்கு எதிராக. அதுலேயும் நான் பவனை என் டீமில் வைக்கல. ஏன் வைக்கலைன்னா பர்ஃபார்மன்ஸு சரியில்லை. 48 ரைடு எடுத்து 22 பாயிண்ட் தான் அவர் எடுத்தார், அவ்வளோதான் முடியும். ஏன்னா இன்ஜுரி ஒன்ஸ் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது உங்களை ட்ரபிள் பண்ணிகிட்டே இருக்கும் மைண்டில், பர்ஃபார்மன்ஸு கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். இது வந்து பாடி டச்சிங் கேமு, இன்னும் டேஷு புஷ்ஷு கிக்கு, 6 பேர் வந்து மேலே டமால்னு விழுவாங்க. ஏற்கனவே 2 வாட்டி இன்ஜுரி ஆனார். இது ஒன்றும் செஸ்ஸோ கேரம் போர்டோ கிடையாது உட்காந்துட்டே விளையாடுறதுக்கு. ரெப்புடேஷன் அட் ஸ்டேக். 3-4 மேட்ச் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரட்டும், ஒன்றும் அவசரம் இருந்ததுக்கு என்ன அவ்வளோ திட்டு திட்டுன்னு திட்டுனீங்க. உனக்கு என்ன தெரியும் அவரை பற்றி, எவ்வளோ பெரிய பேர் தெரியுமா, கடைசியில் வந்துடுவாங்கன்னு பல முறை சொன்ன காரணத்தோடு சொல்லுங்கள் மேன், வெறும் கிளி மாதிரி சொல்லாதீங்கன்னு. இனிமேல் ஒரு பக்கம் இருக்கும். நான் சொன்னது வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. அர்ஜுன் தேஷ்வாலுக்கு நிறையா சான்ஸ் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். நரேந்தர் இருக்கார், மோயின் ஷபாக்கி இருக்கார், இவங்க 2 பேர் தான் பர்ஃபார்ம் பண்ணவங்க போன சீசன்னு. அந்த சூப்பர் டேக்கில் அவுட் ஆனதெல்லாம் ஆகட்டும், இது அர்ஜுன் தான் எடுத்திருப்பார். Anyway, that is history. Okay, இப்போ நான் இன்னொரு ஹிஸ்ட்ரி சொல்லணும். இப்போ PKL 11க்கு உங்களுக்கு கூப்பிட்டு போகிறேன், போன சீசன் என்ன நடந்ததுன்னு. பவன் ஷெராவத் தெலுங்கு டைட்டன்ஸ் விளையாடும் போது இன்ஜுரி ஆனார். இவ்வளோக்கு கிருஷ்ணகுமார் கூட அவங்க கோச்சு அவ்வளோ பிரமாதமாக பேசினார். ஒரு வாட்டி என்கிட்டயே சொன்னார், அவர் என்ன கீழே விளையாடணும்னு ஆசைப்பட்றாருன்னு வந்துட்டார். டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க, டிஃப்ரெண்ட் பவன் ஷெராவத், டிஃப்ரெண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் பார்ப்பீங்களாம் சொன்னாங்க. ஆனால் அதுலேயே அவர் இன்ஜுரி ஆகி திரும்பி வீட்டுக்கு போயிட்டார். மொத்தமே 13 மேட்ச் விளையாண்டாரு, 129 பாயிண்ட்டு. ஸோ அது அவர் வீட்டுக்கு போனது ஒன்று விஜய் மாலிக்கும் பிடிக்கல, மேனேஜ்மெண்ட்டுக்கும் பிடிக்கல, கோச் கிருஷ்ணகுமார் ஹூடாக்கும் பிடிக்கல. Not happy. டேரெக்டாக நிறைய ஸ்டேட்மெண்ட்லாம் வந்தது போன சீசன்லேயே. ரைட், அண்ட் இப்போ PKL 12க்கு வருவோம். திரும்பி தலைவாசுக்கு ரிட்டர்ன் ஆகுறாரு. இவரை வந்து ஹை பிட்டிங் பண்ணதே தமிழ் தலைவாஸ் தான் PKL 9ல் 2 கோடி 60 லட்சத்துக்கு. Very good player, Indian team captain வேறு, ஏஷியன் கபடி சாம்பியன்ஷிப்பில் வேறு ஜெயிச்சுட்டு வந்தார். இப்போ அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க அஃபிஷியலாகவே தமிழ் தலைவாஸ். அது என்னன்னு படிச்சுட்டு அதோட விளக்கத்தையும் நான் சொல்லிடுறேன். Pawan Sehrawat has been sent home and will not be a part of the squad for the remainder of the season owing to disciplinary reasons. This decision has been made after due consideration and in alignment with the team's code of conduct அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ டிசிப்ளினரி ஆக்ஷனுக்காக தான் இவரை நாங்கள் ரீசன்னு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம், திரும்பி வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அவரை சென்ட் பேக். டிசிப்ளினரி ஆக்ஷன் என்னவாக இருக்கும்? ஈகோ இஷ்யூவாக இருக்கும் மெயின்லி. முதல்ல நிறைய பேர் என்ன கேட்டீங்க, சார் அர்ஜுனும் பவனும் ஒரே இருக்காங்க, ஈகோ இஷ்யூ வராதுன்னு. நான் வராதுலாம் சொன்னேன். பட் எனிவே ஈகோ இஷ்யூவாக இருக்கும். கோட் ஆஃப் கண்டக்ட்னா அவங்க ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருப்பாங்க, அதுபடி ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம். அதுக்குள்ள நம்ம போகவே முடியாது. ஆனால் நீங்களே என்ன பண்ணுறீங்க? எவ்வளோ பெரிய legendary player, star of kabaddi, huge fan of following, மேனேஜ்மெண்ட்டுக்கு அவர் என்னன்னு தெரியல, பர்ஃபார்மன்ஸ் டிப்பாச்சு. அது என்ன உண்மை தான். ஏன்னா அவருக்கு வயசாகிட்டு போகுது, அவரோட ஒரு வருஷம் கம்மியான இவரே ரிட்டையர் ஆகி போயிட்டாரு பர்தீப் நர்வால். ஸோ பர்ஃபார்மன்ஸ் டிப்பா லாஸ்ட் 2 சீசன் பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பாருங்கள், ஒன்றுமே கிடையாது கம்பேரிங் டு அதர் பசங்கள்லாம். ஸோ அது வரை நீங்கள் ஒத்துக்காமல் உனக்கு என்ன தெரியும் என்ன தெரியும் அசிங்கசியமெல்லாம் என்ன திட்டினீங்க. பட் நான் இப்போ கேட்குறேன், அவர் பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, எல்லாரும் அவரை பெரிய பிளேயரு, உனக்கு என்ன தெரியலன்னு சொன்னீங்களே, எப்படியா 10 நிமிஷத்தில் கீழே போட்டு அவர் மேலே ஒரு பழியை தூக்கி நீங்கள் வேறு போடுறீங்க? அந்த வார்த்தை சொல்கிறதுக்கே எனக்கு கூசுது. நீங்கள் கண்ணால் பார்த்தீங்களா? மேனேஜ்மெண்ட்டு அவருக்கு தான் தெரியும் என்ன டிசிப்ளினரி ஆக்ஷன், என்னென்ன கோட் ஆஃப் கண்டக்ட், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கலாம். இல்லை டயத்துக்கு ப்ராக்டிஸ் வராமல் இருந்திருக்கலாம். பொதுவாக சொல்கிற டிசிப்ளினரி ஆக்ஷன்னா அண்ட் என்ன மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறது கேட்காம இருந்திருக்கலாம், இந்த மேட்ச் உட்கார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரே ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அவர் சொன்னார், இவர் சொன்னார், அங்கே சொன்னார், ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா சப்பானி தான் மயில் வளர்த்தான்ற மாதிரி, ஏன்னா வெள்ளைக்காக்கா வருதுன்னு குடு குடுன்னு கபடியில் ஓடி போய் பார்க்கறது. The bottom line is, is innocent until prove guilty. நீங்கள் பண்ணுற அலிகேஷனுக்கு மட்டும்தான் நான் இங்கே பதில் சொல்கிறேன். அந்த வார்த்தை சொல்ல கூசுதுன்னு நான் சொன்னேன். உங்களுக்குலாம் எப்படி மனசு வருது 10 நிமிஷத்தில் ஒருத்தர் தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு? புரியல எனக்கு. இப்போ கபடி கபடியாக பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸாக பாருங்கள். ரொம்ப டீப்பாலாம் உள்ளே போய் ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வந்தால் நீங்கள் சொன்ன விஷயத்த இப்போ கமெண்ட் நிறைய கமெண்ட்டை நானே தூக்கிட்டேன். எனக்கு அதை வைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை அந்த வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ணுறது. டிசிப்ளினரி ஆக்ஷன் அவங்க ரெண்டு பேரும் தெரியும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Move on, game should move on. எந்த கேமும் யாருக்காகவும் நின்னதில்லை. அது கிரிக்கெட் ஆகட்டும், ஃபுட்பால் ஆகட்டும், கபடி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. மரோட்டா ரிட்டர்ன் ஆனாலும் ஃபுட்பால் வாஸ் கோயிங். அதே மாதிரி கிரிக்கெட்டில் பெரிய பெரிய லெஜெண்டரி வந்தாங்க போனாங்க, கிரிக்கெட் is moving. அதே மாதிரி தான் கபடியிலையும் எவ்வளோ பெரிய பிளேயர் வந்தாங்க, எல்லாமே ரிட்டையர் ஆனாங்க, கபடி is moving. அதை விட்டுட்டு உள்ள நோண்டிக்கிட்டு இது மோரல் போலீசிங் பண்ணுறேன்னு அவர் இதனால தான் சார் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியாதா, இது பண்ணிட்டாரு அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு, கண்ணால் பார்த்த மாதிரி. ஸோ அப்படிலாம் பேசுறது எனக்கு பிடிக்கல. அது இந்த வீடியோவே நான் போட இஷ்டப்படலை நான். பட் சரி, நிறைய பேர் திரும்ப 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 அந்த வார்த்தை சொல்கிறத என்ன சார் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா என்ன காரணம் நிறைய பேர் கேட்டீங்க. அந்த கமெண்ட்லாம் வச்சுருக்கேன், வேலிட். அதை விட்டு நீங்களா அதுக்கு ஒரு டேக் ஒன்று வச்சுட்டு இதுதான் காரணம், அதை கண்ணால் போய் பார்த்த மாதிரி சொன்னது வந்து not right. But மேனேஜ்மெண்ட்டுக்கும் அவருக்குள்ள என்ன பிரச்சனையோ அது நமக்கு தெரியாது. ஈகோ இஷ்யூவாக இருக்கலாம், என்ன டிசிப்ளினரி ஆக்ஷன் ரீசன் இல்லை. நீங்கள் இன்னொன்று பார்க்கணும், கபடி ஹிஸ்ட்ரியிலேயே நிறைய பேர் இது மாதிரி கேப்டனை வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க, நீ வேணாம் கிளம்புன்னு. ஆனால் யாருமே ரீசன் சொன்னதில்லை. ஏன் ரீசெண்டாக இந்த டோர்னமெண்ட்லேயே அங்குஷ் ராத்தியா பெங்களூர் புல்ஸ் அமிச்சாங்க, எந்த ரீசனும் சொல்லியே, கோச்சும் எதுவும் சொல்ல, மேனேஜ்மெண்ட்டும் சொல்ல, யாருமே டீம் பிளேயர் யாருமே எதுவுமே சொல்லலை, அவர் போயிட்டாரு நாங்கள், அவ்வளோதான். ஆனால் at least Tamil Thalaivas had the guts. கட்ஸோட என்ன சொன்னாங்க, டிசிப்ளினரி ரீசன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. அது இது வரைக்கும் எந்த டீமும் சொல்ல. அதை நான் வாழ்த்துறேன் நான் தமிழ் தலைவாஸ். அட்லீஸ்ட் அந்த வேர்டை மென்ஷன் பண்ணாங்களே டிசிப்ளினரி ரீசன். ஸோ அந்த டிசிப்ளினரி ரீசன்னால தான் Tamil Thalaivas has sent him back. அது என்ன இருக்கலாம், ஏன் ஃப்ளைட்டில் போகல, ஏன் அங்கே போகல, இங்கே போகல, 3 மேட்ச் தான் நடந்திருக்கு. நீங்கள் சொல்கிற அலிகேஷன்லாம் நாக்கு கூசி தினமா இப்போ 5 மேட்ச் விளையாண்ட மாதிரி விளையாண்ட 3 மேட்ச்சில் ஒன்று ஜெயிச்சாச்சு. ஸோ அதில் ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளினரி ஆக்ஷனுக்கு பல காரணங்கள் கிரிக்கெட்லேயே இருக்குது, என்னால் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். எல்லாம் பார்ட் ஆஃப் the game. எல்லாத்தையும் விட்டு கேமை கேமாக பாருங்கள். பவனோட டைம் டு ரிட்டையர்மெண்ட் ரெஸ்பெக்டோட வெளில போகணும்னு நான் வேற சொன்னேன். நான் பிடிச்சி கழுத்து பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. இவன்ச்சுவலி அதான் நடந்த மாதிரி தெரியுது. What to two anyway, பார்ப்போம். இனிமேல் நிறைய விஷயங்கள் வெளியில் வரலாம், வரும்போது அதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போதைக்கு நிறைய பேர் கேட்டனால இந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டேன். குறிப்பாக தற்போது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கலாம். Thank you so much.